ஹாய்ங்க, இன்றைக்கி சுண்டல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டல் பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 150 சின்ன வெங்காயம், 2 தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்கினதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டும் போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். இது கூட பவுட்ருன்னு பார்த்திங்கன்னா கறி மசால் பவுட்ரு வந்து 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு வணக்கினதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்துட்டு அந்த சுண்டலை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அதே வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வந்துட்டு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த சுண்டலோட தண்ணியை வந்துட்டு இந்த பேஸ்ட் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி அதில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா சுண்டல் வேக வச்ச தண்ணியிலையும் சத்து அதிகமாக இருக்கும், அதனால் அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொதித்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா சுண்டல், அதையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் டிஃபன் ஐட்டம் சாப்பாடு இது கூட வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.